Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். மீனா ஸ்ருதியை பார்க்கணும்னு போறாங்க. ஸ்ருதி கிட்ட, ஸ்ருதி நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க? உங்களுக்கு உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அவர் போய் நீத்துவ மிரட்டினாரு. ஆனா இப்ப அதுவே அவருக்கு பிரச்சனையா போயிடுச்சு. ரவி வந்து அவரோட சட்டையை பிடிச்சு எதுக்கு இப்படி பண்ணீங்க அப்படின்னு திட்டிட்டாரு அப்படின்னு மீனா எல்லா விஷயத்தையும் ஸ்ருதி கிட்ட சொல்றாங்க. ஸ்ருதியும், ஆமா மீனா, நானும் கேள்விப்பட்டேன், நடந்த விஷயங்களை கேள்விப்பட்டுட்டு தான் அத பத்தி விசாரிக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஆளுங்கள்ட்ட சொல்லி வச்சிருக்கேன் மீனா அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. மீனா வந்து, ஸ்ருதி நான் அதுக்காக வரல, ஆனா ஒரு விஷயம் உன்கிட்ட சொல்லணும்னு வந்தேன். நானு அந்த நீத்துவை பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். மீனா நீங்க எதுக்காக அவளை பாக்கணும்னு போனீங்க? ஐயோ நான் ஒண்ணும் நீத்துவை பாக்குறதுக்காக போகல, ரவி கிட்ட போய் நீங்க எப்படி உங்க அண்ணனை சந்தேகப்படலாம் அப்படின்னு கேட்கணும்னு தான் போனேன். அப்பதான் அந்த நீத்துவை பார்த்தேன். நீத்துக்கு ஒரு போன் வந்தது. அப்புறம் பேசுறேன் அப்புறம் பேசுறேன்னு ரொம்ப பதட்டத்தோட போனை கட் பண்ணாங்க. என்ன மீனா, என்ன சொல்ல வரீங்க? இல்ல ஸ்ருதி, அவளுக்கு இவ்ளோ பெரிய ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, ஒரு ரெஸ்டாரண்ட் எரிஞ்சு போயிருக்கு, கால்ல அடிபட்டிருக்கு, ஏன் அவங்களோட அப்பா அம்மா வரல? எனக்கு என்னமோ அதுல ஒரு சந்தேகமா இருக்கு. என்னதான் பணக்காரங்களா இருந்தாலும் அப்பா அம்மா தேடி வந்துருவாங்கல்ல பொண்ணுக்கு ஒண்ணுனா, என்னமோ நீத்து விஷயத்துல எனக்கு சந்தேகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. ஸ்ருதி உடனே, ஆமா மீனா, அது எப்படி முத்து மிரட்டுனாரே இருக்கட்டும், முத்துனாலும் பகல்ல போய் ரெஸ்டாரண்ட்ட கொளுத்த மாட்டாங்களா? ரெஸ்டாரண்ட் கொளுத்த போறாங்கன்னு முன்னெச்சரிக்கையா தெரிஞ்சு ரெஸ்டாரண்ட்ல இருக்க எல்லா பொருட்களையும் வேறொரு கடைக்கு ஷிஃப்ட் பண்ணிருக்காங்க நைட்டோட நைட்டா. அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. அப்படின்னா என்ன சொல்ற ஸ்ருதி? நீத்துவே ரெஸ்டாரண்ட்ட கொளுத்தி விட பிளான் பண்ணிருக்கா போல இருக்கு அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. அப்படின்னா அவளை எதுக்கு அடிச்சு காலை உடைக்கணும்? ஏமினா இதுவே தப்புன்னு தோணலையா? அவளை முத்துவும் முத்துவோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து நீத்துவோட வீட்டுக்கு போய் ரூம்ல தூங்குன அவளை அடிச்சு காயப்படுத்துறாங்களா? இது தப்புன்னு தோணல? அவ வீடு என்ன அவ்வளவு ஈஸியா திறந்துருவான்? இல்ல ரூம் கதவு என்ன அவ்வளவு ஈஸியா திறந்திருக்குமா? அந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. அப்பதான் எல்லாத்தையும் விசாரிக்க ஆரம்பிச்சேன். ரெஸ்டாரண்ட்ல இருந்து பொருள்லாம் நைட்டோட நைட்டா வேற இடத்துக்கு இடம் மாத்துனாங்க. காலையில பார்த்தா நியூஸ் இப்படி வருது, ஒரு ரெஸ்டாரண்ட் எரிஞ்சு போச்சுன்னு. இதுல இருந்தே தெரியலையா நீத்து தான் பிளான் பண்ணிருக்கான்னு அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. இல்ல ஸ்ருதி, ரவி என்னமோ அவர் தான் பிளான் பண்ணி பண்ணிட்டாருன்னு சொல்லி திட்டுறாரு. ரவியை எப்படி நம்ப வைக்கிறது? முத்து பண்ணிட்டாருன்னு ரவி சொன்னானா ரவிக்கு நான் புரிய வைக்கிறேன் அப்படின்னு நீத்துவோட போனுக்கு ஸ்ருதி கால் பண்றாங்க. ஸ்ருதி நீங்க எதுக்காக அவளுக்கு கால் பண்றீங்க? அட இருங்க மீனா, எல்லாமே கரெக்டா பிளான் பண்ணி நடக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி வாய்ஸ மாத்தி, மேடம் பணம் கொடுக்கறேன்னு சொன்னீங்க, இன்னும் பணமே கொடுக்கல. நீங்க சொன்ன மாதிரி எல்லா வேலையும் கச்சிதமா முடிச்சோம்ல. யோ நீ எதுக்குயா வேற நம்பர்ல இருந்து பேசுற அப்படின்னு நீத்து கேக்குறாங்க. இல்ல மேடம், அந்த நம்பர்ல இருந்து 2 தடவை கூப்பிட்டேன், நீங்க போனை எடுக்கவே இல்ல, அதனாலதான் புது நம்பர்ல இருந்து கூப்பிடுறேன். யோ பணம் நான் அனுப்பி விடுறேன். இல்ல மேடம், எனக்கு இப்பவே பணம் வரணும், போலீஸ் வேற தேடுறாங்களாம், பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் ஊர் பக்கம் போய் சேருவேன். யோ அதுதான் அட்வான்ஸே அம்புட்டு பணம் வாங்கியிருக்கேல, அப்புறம் என்ன? என்ன மேடம் செஞ்ச வேலை ரொம்ப பெருசு, அதுக்கு அட்வான்ஸ் மட்டும் பத்துமா? போலீஸ் கிட்ட மட்டும் மாட்டுனேன்னு வைங்க, அவ்வளவுதான், ஆயுசுக்கும் களிதான் திங்கணும், பணத்தை கொடுங்க மேடம் அப்படின்னு ஸ்ருதி வாய்ஸ மாத்தி பேசுறாங்க. நீத்துவும் அதுக்கு பதில் கொடுக்கற மாதிரி, யோ ரெஸ்டாரண்ட்டை எரிக்க சொல்லி சொன்ன சரிதான், ஆனா கொஞ்சமா தானே எரிக்க சொன்னேன், நீ என்ன கிச்சன் சைடு ஃபுல்லாத்தையும் எரிச்சு விட்டுட்ட, எனக்கு தான் ரொம்ப நஷ்டம். மேடம் நீங்க சொன்ன மாதிரியே கால்ல நாங்க லேசா தானே அடிச்சோம். ஆமா ஆமா அது வரைக்கும் கரெக்ட் தான் அப்படின்னு நீத்துவும் சொல்றாங்க. ஸ்ருதி பேசுற எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறாங்க. நீத்து அட்மிட் ஆயிருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போலீஸோட ஸ்ருதி உள்ள வராங்க. ரவி உடனே, என்ன ஸ்ருதி போலீஸ்லாம் எதுக்கு கூட்டு வர அப்படின்னு கோவத்தோட கேட்கும்போது, ஆமா ரவி, குற்றவாளி எங்க இருக்காங்களோ அங்கதானே போலீஸ் வருவாங்க, சார் நீங்க உங்க கடமையை செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது போலீஸ் சொல்றாங்க, என்னம்மா உன் ரெஸ்டாரண்ட்டை நீயே கொளுத்தி விட்டுட்டு இப்போ தானா ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிருக்கிற, இத ஒரு கண்டென்ட்டா பண்றீங்களா? இப்படி பண்ணுனா உன்னோட ரெஸ்டாரண்டோட பேரு எல்லா மக்களுக்கும் பரவும், நியூஸ் பேப்பர்ல டிவில எல்லாம் வரும், இந்த ரெஸ்டாரண்ட் எப்படி ஆச்சுன்னு பாக்குறதுக்காக எல்லாரும் வருவாங்க, சிம்பத்தி கிடைக்கும்னு பிளான் பண்ணி செஞ்சிருக்கியா அப்படின்னு போலீஸ் கேக்குறாங்க. நீத்து உடனே, ஐயோ சார் அப்படிலாம் ஒண்ணும் இல்லை சார், எனக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது, அதெல்லாம் ரவியோட அண்ணன் முத்து தான் செஞ்சாரு அப்படின்னு நீத்து சொல்லும் போது, ஏமா நீ தான் ஆளுக்கு காசு கொடுத்து ரெஸ்டாரண்ட்டை ஃபயர் பண்ண வச்சிருக்கேன்னு சொல்லி எல்லா எவிடன்ஸும் எங்கள்கிட்ட இருக்கு, நீ அனுப்புன ஆளுங்க மாட்டிக்கிட்டாங்க எங்ககிட்ட அப்படின்னு போலீஸ் சொன்ன உடனேயே நீத்து அப்படியே பெப்பேன்னு உளர ஆரம்பிக்கிறாங்க. ரவி உடனே பதறிட்டு, என்ன சார் சொல்றீங்க, உண்மையாவா? நீத்து நீங்களா எப்படி எல்லாம் பண்ணீங்க? ச்சே உங்ககிட்ட நான் இதெல்லாம் எதிர்பார்க்கலையே அப்படின்னு ரவி கோவத்தோட பேசும்போது ஸ்ருதி சொல்றாங்க, பின்ன இவ கிட்ட நீ வேற என்ன எதிர்பார்த்த ரவி? இவ என்ன ரொம்ப நல்லவன்னு நினைச்சியா? என்னோட ரெஸ்டாரண்ட்டை விட நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டம் வரணுன்றதுக்காக எந்தவித கண்டென்ட் கொடுக்கறதுக்கும் அவ தயாராயிட்டா. அதுல ஒண்ணுதான் இந்த ஃபயர் ஆக்சிடென்ட். இப்போ அவ நினைச்ச மாதிரியே டிவி நியூஸ் பேப்பர் எல்லாத்துலயும் இந்த ரெஸ்டாரண்ட்டோட பேர் வந்துருச்சு. உடனே அந்த முதலாளி அம்மா பாவம்னு அழுதுகிட்டே நீத்து போட்ட போஸ்டுக்கு எல்லாரும் லைக் கொடுத்து பாவம்னு கமெண்ட் வேற கொடுத்துருக்காங்க.
இப்போ உங்க ரெஸ்டாரண்ட்டோட பேரு பட்டி தொட்டி எல்லாம் பரவிடுச்சு, இதெல்லாம் நீத்துவோட பிளான் தான் அப்படின்னு ஸ்ருதி சொன்ன உடனே ரவி, நீத்து ச்சே இவ்வளவு கீழ்த்தரமா இறங்குவீங்களா? வெறுமனே ஒரு ஹோட்டல் தானே நடத்துறீங்க, இதுக்கு எதுக்கு விளம்பரம்? ஃபுட்டு நல்லா இருந்தா கஸ்டமர்ஸ் தேடி வரப்போறாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் நல்லா தான் சமைக்கிறேன். உண்மையை சொல்லப்போனா உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் நடத்த தெரியலன்னு நினைக்கிறேன். ஃபயர் ஆக்சிடென்ட் ஆன ஒரு ஹோட்டலுக்கு யாராவது திரும்ப சாப்பிடணும்னு வருவாங்களா? என்ன நீத்து, திரும்ப எப்ப ஃபயர் ஆகும், எப்ப சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தப்பிச்சு ஓட முடியாதுன்னு நினைச்சு கஸ்டமர் வராமலே போயிடுவாங்க. இப்படிலாமா பிளான் பண்ணுவீங்க அப்படின்னு ரவி திட்டுறாங்க. உடனே நீத்து, என்ன ரவி இப்படிலாம் சொல்றீங்க, அப்படிலாம் கூட ஆகும் அப்படின்னு நீத்து பதட்டத்துல வாயலறி சொல்லும்போது, ஆ அப்படின்னா இதை செஞ்சது நீங்க தானே அப்படின்னு போலீஸும் கேக்குறாங்க. ஸ்ருதி சொல்றாங்க, என்ன நீத்து இவ்வளோ நேரம் உன் அடியாளுக்கு காசு கொடுக்கறத பத்தி போன்ல பேசிட்டு இருந்தேல, அது யாருன்னு நினைச்ச? நான் தான். வாய்ஸை மாத்தி உன்கிட்ட எல்லா விஷயத்தையும் கறந்துட்டேன். என்ன ரவி ஒன்னும் தெரியாத மாதிரி முழிக்கிறியா? இந்த அம்மா ஹோட்டலை ஃபயர் பண்ண சொன்ன ஆளுங்களுக்கு சம்பளம் கொடுக்கல, அதுக்காக ஃபோன் பண்ணேன், சும்மா போட்டு பார்த்தேன். இந்த அம்மா உண்மையெல்லாம் உளறிடுச்சு. அதோட ரெக்கார்டு என்கிட்ட தான் இருக்கு, போட்டு காட்டணுமா அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. உடனே நீத்துவோட கையில விலங்கு மாட்டி போலீஸ் இழுத்துட்டு போறாங்க. ரவி சொல்றாங்க, ஐயோ காலில் அடிபட்டுருச்சே. ஏன் ரவி, எல்லாம் டிராமா தான், காலில் அடிபட்டிருக்குன்னு சொன்னதும் பொய். நீ எப்படினாலும் உங்க அண்ணன் மேல இருக்க கோவத்துல நீத்துவ ரொம்ப அன்பா கவனிச்சுக்குவேல, அவளுக்கு நீ பக்கத்திலே இருக்கணும். அதை பார்த்து நான் கோவப்பட்டு என்னோட ரெஸ்டாரண்ட்டை நான் நல்லா கவனிச்சுக்காம போகணும், அதுதான் அவளுக்கு தேவை அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. போலீஸ் நீத்துவை இழுத்துக்கிட்டு போறாங்க. இனிமே நீத்துவோட ரெஸ்டாரண்ட் பக்கம் கூட நான் போக மாட்டேன் அப்படின்னு ரவி கோவத்தோட நீத்துக்கிட்ட திட்டிட்டு ஸ்ருதியோட போய் பக்கத்துல நிக்கிறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.